திருவிக நகர் கால்பந்து விளையாட்டுத் திடல் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. நான் தற்பொழுது இந்த மைதானத்தில்தான் சுற்று வரக்கூடிய பாதை இருக்கிறது. நடைப்பயிற்சிக்காக அதை முடித்துவிட்டு இங்கே நான் நிற்கிறேன். எதற்காக என்றால் Humidity, Humidity என்றால் காற்றில் ஈரப்பதம் என்று தமிழில் சொல்வார்கள். இந்த ஹுமிடிட்டி எப்படி உருவாகிறது என்றால், கடல் நீர் ஆவியாகிறது. தண்ணீர் எங்கெல்லாம் இருக்கிறதோ, குளங்கள், ஆறுகள் தேங்கி நிற்கிறதோ அங்கெல்லாம் இந்த வெயிலினால், வெப்பத்தினால் ஆவியாகிறது. அந்த ஆவியான நீரானது காற்றுடன் கலந்து விடுகிறது. அதுதான் ஹுமிடிட்டி. இதை இந்த அரபு நாடுகளில் இந்த ஆகஸ்ட் மாதம் பார்க்க முடியும். இப்பொழுது தமிழ்நாட்டிலுமே அதை சென்னையில் உணர முடிகிறது. காரணம், உடலில் வேர்த்து கொண்டே இருக்கும். தண்ணீர் குடிக்க வேண்டும். இல்லையென்றால் நாம் டயர்டாகிவிடுவோம். த உடலில் இருக்கக்கூடிய நீர்ச்சத்தானது போய்விடும். தாகம் எடுக்கும். சமயத்தில் சுருண்டு கீழே விழ விழுந்துவிட வாய்ப்பு உண்டு. இது போன்ற அதிகமான நடைப்பயிற்சி பகலிலோ அல்லது இரவிலோ இந்த ஆகஸ்ட் மாதத்தில் செய்யும் பொழுது கையிலே தண்ணீர் வைத்து கொண்டு போக வேண்டும். அப்பொழுதுதான் இந்த உடல் நன்றாக இருக்கும், களைப்பு வராது. தண்ணீர் குடித்து கொண்டே இருப்பது நல்லது. அதிகமான நடைப்பயிற்சி செய்வதும் ஆபத்து. தற்பொழுது இரவு, இன்று வியாழக்கிழமை இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட். தற்பொழுது இரவு ஏழு முப்பது. குளிர்ச்சியாகத்தான் இருக்கிறது.
குளிர்ச்சியாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் உடலிலே அதிகமான வேர்வை வருகிறது. உடலில் இருக்கக்கூடிய தண்ணீர் ஆவியாகி வேர்வையாக வருகிறது. அதற்கு முக்கிய காரணமே Humidity தான். தண்ணீரில், அதாவது காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் அதிகமாக இருக்கும் பொழுது உடலில் வேர்க்கிறது. உடல் இருக்க உடலுடைய அந்த உஷ்ணத்தை சீராக்க, சமன்படுத்த நம் உடலில் இருக்கக்கூடிய நீரானது அதோடு காற்றில் கலந்து விடுகிறது. இப்படித்தான் இந்த Humidity, காற்றின் ஈரப்பதம் நிலையாக இருக்கிறது. இது ஒரு விஞ்ஞானம்தான். விஞ்ஞான முறையில் நான் விளக்கியுள்ளேன். இதை தவிர வேறு விளக்கம் எதுவும் தர முடியாது. நான் குவைத் நாட்டில் இருந்த பொழுது இதை நான் அனுபவித்துள்ளேன். அதனால்தான் அதை படித்து தெரிந்து கொண்டு இப்பொழுது என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் அதற்காக இதை நான் பதிவிடுகிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.